ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும் உலக மொழிகள் நான் கத்துக் கொடுக்கிறேன் அவங்க வந்து அதனாலதான் சத்திய நடையலால் இருந்து பாருங்க உலகத்துல இன்னைக்கு ஆந்திர பிரதேசில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல இன்னைக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊருக்கு வெளியே போயிட்டாங்க சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றார் அடுத்து ஆந்திராக்காரன் நிறத்தை பிடிப்பான் ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றான் நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசி கொண்டிருக்கின்ற எப்படி நம்ம உலக தாளுவோம் இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் தைரியமா சொல்றார் எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார் நான் இன்னைக்கு பத்து மொழியை மாத்த முயற்சிக்கின்றார் இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இவங்க மொழியை வச்சு இல்ல நான் கத்துக் கொடுக்க மாட்டேன் மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்ல மக்கள் ஓட்டே போடல அடுத்து என்ன சட்ட போடணும் சொல்லுவாங்களா நம்ம எல்லாரும் கல்ல வெள்ள கலர் சட்டை தான் போடணும் கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா இல்ல காலையில் என்ன சாப்பாடு சாப்பிடணும் சொல்லுவாங்களா இல்ல எந்த விதமான வண்டி ஓட்டணும் பஸ்ல எந்த சீட்ல உட்காரணும்னு சொல்லுவாங்களா அதே போலதான் இருக்குது மூன்றாவது மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றது அதே போலதான் இருக்கு நாங்கள் கட்டாயப்படுத்தலையே மூன்றாவது மொழி ஒரு மொழி படிங்க பிடிச்ச மொழிய படிங்க நீங்க படிக்கலாம் இந்தியா ஃபுல்லா படிப்பாங்க அப்ப தமிழ்நாடு நானும் மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம் இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்மளோட நிலைமை என்ன ஆகும் நாம மட்டும் தனி தீவாக தமிழகத்தை ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கே இருந்துக்கலாமா பக்கத்தில் ஆந்திராவில் பத்து மொழி என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியல் முதலமைச்சர் ஐயா மூகா ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்க புரியலீங்க இது ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங் கோல் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றாரு இந்த மாதிரி அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சுட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன் கிட்ட போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேப்பீங்களா சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிறேன் இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசன் ஒரு நாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நாயம் நாங்களும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் சொன்னா அப்பா ஏழாவதுல உன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நாரம் அதனாலதான் இதை சம கல்வின்னு சொல்றோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு தான் நீ பேன் பண்ண தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழியிலேயும் பேன் பண்ண